இந்தியா பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைகிறது என கூறிய
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
இந்தியா பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைகிறது என கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அதிர்ச்சியில் மோடி, கதறும் சங்கிகள். என்னாச்சுன்னு பார்க்கலாம். அதாவது நம்மளோட டொனால்ட் ட்ரம்ப் சரிங்களா, அமெரிக்காவோட பிரசிடெண்ட் அவர் தான், முக்கியமான கண்ட்ரி. இப்போது என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்போது டொனால்ட் ட்ரம்ப்பும் நம்ம மோடிக்கும் உள்ள நட்பு வந்து ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு சரிங்களா அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, சமீபத்தில் வந்து நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்தியாவை பற்றி பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னென்னா, இந்தியா வந்து எக்கனாமிக்கலி வந்து ரொம்ப போவராக இருக்குது, டவுனில் போயிட்டுருக்குது அப்படின்னு ஒரு விஷயம், ஒரு வார்த்தையை விட்டுட்டார். இந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இது வந்து ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக போயிட்டுருக்குது. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மோடிஜி வந்து என்ன பண்ணுறாருன்னு தெரியல, என்ன பண்ணுறாங்கன்னு சுத்தமாக தெரியலை. இது வந்து மோடிக்கு மட்டும் இல்லை, நம்மளோட நிதி, அதாவது நம்மளோட நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கும் தெரியலைன்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் சொன்னது சரிதான், உண்மைதான், இந்திய பொருளாதாரம் செத்து போயிடுச்சு, பாஜக இந்திய பொருளாதாரத்தை சீரழித்து விட்டது என்பது மக்களுக்கு தெரியும், ஆனால் மோடிக்கும் நிர்மலா சீதாராமனுக்கு இன்னும் தெரியவில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லை, ரூபாய் மதிப்பு, பெட்ரோல் டீசலின் விலை வந்து விலை உயர்வு, விலைவாசி உயர்வு இதெல்லாம் தெரியலையே உங்களுக்கு. ஸோ நீங்கள் இதில் நீங்கள் இந்தியாவில் தான் இருக்கீங்களா, இல்லை வேறு எங்கேயாவது வேறு ஏதோ கண்ட்ரியில் இருக்கீங்களான்னு தெரியல. ஆனால் வந்து பெட்ரோல் ரேட்டு போடுறதா இருக்கட்டும், பொருள்களோட விலைவாசி இருக்கட்டும், மக்கள் அன்றாடம் பயன்படுத்துகிற பொருள்கள் விலைவாசி ஏறுது. ஸோ இந்த விஷயம்லாம் உங்களுக்கு கேட்குதா, உண்மையிலே உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. ஸோ இந்த விஷயம் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக போய்ட்டுருக்குது. இது மட்டும் இல்லை, அதாவது துருவ் ராட்டி சரிங்களா, மோடியை வச்சு கிளி கிளி கிழிச்சவர், அவர் என்ன அடி சொல்கிறார் மோடியை வச்சு பாருங்கள், பாருங்கள் துருவ் ராட்டி சரிங்களா. ஸோ இவர் வந்து நீங்கள் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அதாவது துருவ் ராட்டி ப்ரூட்லி ரோஸ்டட் மோடியை வச்சு பேசியிருக்காங்க. அதாவது ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு, அதாவது அவங்க பேசுகிற விஷயங்கள் எடுத்து எல்லாமே அம்பலமாக்கியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயம் என்னன்னு தெரியுமா? ஏன்னா இந்த இனி வந்து ஆட்சி மாற்றம் நடக்குமான்னு தெரியாது. பட் நம்ம ஓட்டு போட்டு வந்து உட்கார வச்சிட்டிங்க, மக்கள் கையில் தான் இந்த விஷயம் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் ஒன்றுமே தெரியாமல் இந்த உத்தரப்பிரதேசம், குஜராத் இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் நடக்கிற விஷயமா இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் நடக்க போகிறது மூட நம்பிக்கையை ஃபாலோ பண்ணி பசுவோட கோமியத்தை குடிச்சா டெங்கு காய்ச்சல் போயிடும், இப்போ ஸ்கூலுக்கு போக வேண்டாம், கடவுளை கும்பிட்டா படிப்பு வந்துடும் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து மோடி சர்க்கார் தான் நடக்குது. ஸோ இந்த விஷயம். ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். ஸோ ட்ரம்ப் வந்து மோடி சர்க்காரை பற்றி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்தியா வந்து தரைமட்டத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன மறக்காம கமெண்ட் பாக்ஸ் மென்ஷன் பண்ணி வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள்.